Sri Sivasakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம வந்து சுக்கிர பெயர்ச்சியா இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய அடிப்படையில எல்லா கிரகத்தினுடைய அடிப்படையில எல்லா பெயர்ச்சியுமே நம்ம வரிசையா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு, ஆங்கிலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சூரிய உதயத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாளையே ஐம்பது நாளையே பக்கம் கழிச்சு தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது வந்து சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாசம் பதினாலாம் தேதி பதினோராம் தேதி வரைக்குமே அவர் அங்கே இருக்கார். அவர் இருக்கிறதுனால என்ன பலன், கன்னி வீட்டுல அவருடைய தன்மை என்ன, அதனால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் மேசம் முதல் மீனம் வரை என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. ரெண்டுல கடகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று இருக்காரு. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னி வீட்டுல இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான பார்வை உண்டு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிர பகவானுக்கு ஏழாம் பார்வை மட்டுமே. சுக்கிரன் வந்து பெண் பாலினம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச நிறம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்மையான நிறம். அதுல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்த்துருவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா காளை மாடு இருக்கும். அந்த மாட்டினுடைய உழைப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த ராசியினுடைய நேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அயராது உழைச்சு தன் குடும்பத்துக்காக ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர்கள்ல ரிஷபராசி அன்பர் முதலிடம்.
இந்த ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு உள்ள ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஆறாம் இடமான துலாம் ராசிக்கு உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் உங்களுக்காக நான்காம் இடமான சிம்ம வீட்டிலிருந்து ஐந்தாம் இடமான கன்னி ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆயிருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகி அவருடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து சுக்கிரன் வந்து நீசம். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் மதிப்பு. அப்ப இதை வந்து பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீசம் பெற்ற இடத்தையும், இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அதுதான், இந்த நீசம் பெற்ற இடத்தை கூட உங்களுடைய ராசியிலேயே குருவாகப்பட்டவர் ஜென்ம குருவாக இருந்து செவ்வாய் குரு குரு மங்கள யோகத்தோடு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது குரு பார்த்தால் கோடி நன்மை. முற்றிலும் சுபக்கிரகமான தேவ குருவான முற்றிலும் சுபரான குருவாகப்பட்டவர் அவருடைய பார்வைப்படும் பொழுது தோஷமான இடத்தை கூட பார்வைப்படும் பொழுது அவருடைய தோஷமே பறந்தோடிடும் சொல்றாங்க. அப்ப இந்த உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம். சுக்கிரன் ஒருவருக்கு சாதகமான சூழ்நிலையில் அமைய பெற்றால் அவருடைய வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை அவருடைய அந்திம காலம் வரை செல்வ செழிப்போடு வாழ்வார். சுக்கிரன் வந்து அவருக்கு சுபஸ்தானத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பதுல மூணு ஏழு பதினொன்னு இந்த மாதிரி, ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுபமா இல்லாம சாதகமான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா அவர் வந்து அதுக்கு வந்து அவர் செய்த புண்ணியங்கள், எல்லா கிரகமும் ஒரு ஒருவருக்கு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவர் பிறக்கும் பொழுதே வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு தான் பிறப்பார். அவருடைய அந்திம காலம் வரைக்கும் அந்த ஒரு வாழ்க்கையில இருந்து கீழே வந்துடாம மேல் நோக்கி போய் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடே வாழ்வார். சகல விதமான எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். பெரிய மாளிகை, வண்டி, காரு, பங்களா, பணம், மக்கள் செல்வாக்கு எல்லாமே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு உலகில் உள்ள இன்பங்கள் எல்லாம் அனைத்தையும் தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது வந்து சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு ஒரு இன்பமான ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா பெரிய விஷயம். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான பகட்டான ஒரு வாழ்க்கை. சொந்தக்காரர் யாரு? சுக்கிரன்.
அப்ப அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உயிர்கள், எல்லா உயிர்களுக்குமே மனிதனுக்கா இருந்தாலுமே காம உணர்வுகள்னு ஒண்ணு வருது அப்படின்னா அது சுக்கிரன் தான் மெயின் காரணம். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகு, நல்ல ஒரு அழகா இருக்கிறது, அழகிய பொருட்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். பணம், நமக்கு தேவையான பணம் இருக்குல்ல, அந்த பணமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு காரகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் குரு. நமக்கு அத்தியாவசிய தேவை, அன்னன்னைக்கு தேவையான பணத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரனுடைய சாதகமான நிலையிலிருந்து அவருக்கு சுக்கிரனுடைய தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா இருபது வருஷம் இருக்கிறதுலே சுக்கிரன் தான் அதிகபட்ச நாள். அந்த தசாபுத்தி காலங்கள்ல அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹை லெவல்ல போயிடுவார். நல்ல சகல விதமான செல்வங்கள் எல்லாத்தையும் சம்பாரிச்சு வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லா குழந்தைகள் எல்லாமே அவர் தான். பணம் காசு எல்லாமே நிறைய சம்பாரிச்சு வீடு வாசல் எல்லாம் சம்பாரிச்சு அவருக்கு வந்து சுக்கிலமோ சுரோனிதமோ நல்லா இல்லாம சுக்கிரனுடைய பாதிப்புல போகுது அப்படின்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத கேள்விக்குறி. சுக்கிரன் வந்து சாதகமான சூழ்நிலையில இருக்கணும். நீசமோ வக்ரமோ அஸ்தமனமோ திதி சூன்யமோ ஏதோ ஒரு வகையில அகப்பட்டு அவர் பலவீனம் ஆகுறாரு அப்படின்னா வாழ்க்கையில இல்லறம்ங்கிறது ஏதோ ஒரு வகையில் பாதிக்கும். அவருக்கு குழந்தை பிறப்பு என்பது வந்து ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? நீர் சம்பந்தமான பிரச்சனை, நீர் கட்டி, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். அப்ப சுக்கிரனுக்கு என்ன பரிகாரம் செஞ்சா இதை சாதிக்கலாம், அதுல ஒரு வழிகள் இருக்கு. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிகாரம் உண்டு. எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் அதை வந்து செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை மாறும், ஒரு குழந்தை பிறப்பு உண்டாகும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு வழிகளும் உண்டு. பரிகாரத்துக்கு மிஞ்சினது வேற எதுவுமே இல்லை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சண்டை, அதாவது சங்கீதம், பொழுதுபோக்கு, வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க எந்த சூழ்நிலையிலையும் டிக்டாப்பா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு சென்ட்டு ஒரு காரு பங்களாவோட அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றாருன்னா சுக்கிரன் அவருக்கு பாருங்க சுகபோகமா இருப்பார், சுபஸ்தானத்துல இருப்பார். அவர் அந்த ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையும் கொடுப்பார். அதுதான் அவருடைய சுக்கிரனுடைய பணியே. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரணம். ஒருவருக்கு பாதிப்பா இருக்கு, ஒரு சில நோய்கள் வந்துடும். அதெல்லாம் என்ன ஆகுது, விபரீதமா இருக்கு. அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீரழிவு நோய், பால்வினை நோய், இதெல்லாம் காரகர் அவர் தான். நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருவருக்கு சாதகமாக அமையப்பெறுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் அந்திம காலம் வரைக்கும் செல்வ செழிப்போடு தான் வாழ்வார். ஒருவருக்கு பாதகமாக அமைய பெற்றால் வாழ்க்கையில கடை சம்பாதிப்பாரு, விட்டுருவாரு, நல்லா சம்பாதிப்பாரு, விட்டுருவாரு, ஒண்ணுமே இல்லை, சூழ்நிலையே சரியா இல்லை, ஒரு வீடு வாச வண்டி வாகனம் எதுவுமே இல்லை, கடைசியில வாழ்ற வரைக்கும் அந்திம காலம் வரைக்கும் சாகு நிலைமையில கூட வந்து பாருங்க, வாடகை வீட்டுல செத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் நிலைமை என்ன? சுக்கிரனாவோ இல்ல ஒரு ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் இருக்கும். அவ அது இல்லாம பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் செய்யும் கர்ம வினை, நம் முன்னோர்கள் செய்த கர்ம வினை, அதை தான் சொல்லுவோம் சஞ்சிதம், பிராப்தம், ஆகாயம், ஆகாமியம்னு சொல்லி சொல்லுவோம். பிராப்தம் நமக்கு இருக்கணும். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாதிக்குது அப்படின்னா ஏதோ ஒரு வகையில கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு பத்தல, நம்மளுடைய பிறப்புல ஏதோ கோளாறு இருக்கு, கிரகங்களுடைய கோளாறு இருக்கு, நம்மளுடைய கர்ம வினை நமக்கு சுத்துது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலர் வந்து நம்ம சொல்றதுக்கு இருக்கும். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல ஐம்பெரும் பூதங்களினுடைய தன்மையினாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல கிரகங்களுடைய அடிப்படையில நாம இயங்குறோம். கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த கிரகம் நமக்கு சாதகமா இருக்கு, பாதகமா இருக்கு, இது எங்க இருந்தா சாதகம், எங்க இருந்தா பாதகம், முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த கிரகங்களுடைய அடிப்படையில எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு அதிகமா கிடைக்குது, கதிர்வீச்சு கிடைக்கல, வக்ரம் முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருது, அதெல்லாம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல கண்டிப்பாக நமக்கு எது சாதகமா இருக்கு பாதகமா இருக்குங்கிறத பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் வழி நடத்தி செல்லும் போது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு. லக்கணாதிபதி நல்லா இருக்கணும், ராசி அதிபதி நல்லா இருக்கணும். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவளை ஒண்ணும் பண்ணாது, அடிச்சு தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பாரு எதா இருந்தாலும் டேக் it ஈஸியா. ஆனால் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டா எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவளை ஒரு பலன் அளிக்காது. ஜாதகமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரண ஜாதகம், அசுப ஜாதகம், நல்ல ஜாதகம், கெட்ட ஜாதகம் அப்படியெல்லாம் ஒண்ணு நம்ம வகுத்து வச்சிருக்கோம். ஒரு சிலருக்கு ஜாதகத்தை பார்த்தோம்னா பார்க்கறதுக்கே மனசு வராது, அப்படி உள்ள ஜாதகம்லாம் இருக்கு. ஒரு ஜாதகத்தை பார்க்கையில ஒரு அப்பா வந்து கோடீஸ்வரனா இருப்பாரு, குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை இரட்டி பார்க்கிற அளவுக்கு ஒரு அந்த குழந்தையினுடைய செயல் இருக்கும், கிரகங்கள் இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் செய்த வினைகளின் தொகுப்பே இது கண்டிப்பாக நடக்கும். முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோமோ அதுல நல்லது கெட்டது என்ன செஞ்சோமோ அதுதான் அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த பிறவிக்கு. சுக்கிரன் வந்து ஒருவருக்கு எந்த நிலையில அமையப்பெறுது அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு மனைவியினுடைய சுபாவம் என்ன, நமக்கு எப்படிப்பட்ட மனைவி கிடைக்கும், கருப்பா இருக்குமா சிகப்பா இருக்குமா அழகா இருக்குமா, இதெல்லாம் நிர்ணயிக்கலாம்.
அதே மாதிரி பெண்ணுக்கும் எப்படிப்பட்ட கணவர் வருவாருங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம இப்ப சுக்கிரனை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருக்கனால அந்த இதை பத்தி மட்டும் நம்ம சொல்றோம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரகுரு. அவர் வந்து முற்றிலும் சுபரான நல்ல கிரகம். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது, கடைசி குழந்தையா ஒரு வீட்டுல பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் பாதிக்கும், ஒரு குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அப்ப அது வந்து சுக்கிரன் எந்த நிலைமையில இருக்குங்கிறத பார்க்காம சொல்லிடக்கூடாது. நல்ல நிலைமையில இருந்தா நல்லாவே இருக்கும், பாதிப்பான நிலைமையில இருந்தா ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். இதுதான் அவருடைய வேலை. எந்த கிரகமா இருந்தாலும் அப்பப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதக்கோள் தான். ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள், இருபத்தஞ்சு நாள், இருபத்தி எட்டு நாள் இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெண்டு மாசம் ஆகுது அப்படின்னா பதினெண்டு மாசத்துக்கு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வக்ர சூழ்நிலை அடைஞ்சிருவார். நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல வக்ரம் ஆயிடுவார். அப்போ எப்படி இருக்கும்? அவர் வந்து நான் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அந்த மாதிரி வக்ரமாகறாரு அப்படின்னா அதுவும் ஒரு சிலவருக்கு பாதிப்பை தரதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதினால் குலதெய்வ ஸ்தானம் அது, குழந்தைகள் ஸ்தானம் அது, கரு உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை யாருக்குமே குழந்தை இல்லைன்னு ஒரு கல் திருமணமாகி குழந்தை இல்லை, லேட் ஆகுது, கரு இது வரைக்கும் நின்று அழிஞ்சு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி. குருவாகப்பட்டவர் பார்வையிடுவதனால், குரு அப்படி குழந்தைக்காரகன், குருவாகப்பட்டவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு கருவுகள் உருவாகிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகங்கள் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வெளியூர், வெளிநாடு இதெல்லாம் தாண்டி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் அது நடக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. ஏழு அப்படிங்கிறது கலத்திர ஸ்தானம். இதுவரை திருமணம் ஆகாத நபர்களுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல, இது வழி வாய்ப்புகள் கிடைக்குமா? இதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். அப்படி நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது குருவாகப்பட்டவருடைய பார்வை. அவருடைய பார்வை எந்த இடத்தில் படுகிறதோ அந்த இடத்தில் தோஷமாக இருந்தாலும் தோஷம் கூட பறந்தோடிடும். குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி நன்மை கிடைக்குமா? குருவினுடைய பார்வை பட்டாலே ஒரு கோடி நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவருடைய பார்வை எப்படி இருக்கும்? முற்றிலும் சுபர். தேவர்களுக்கு குரு, தேவகுருன்னு சொல்றோம். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அவருடைய பார்வை என்பது மிக மிக சிறப்பா இருக்கும். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
பூர்வ பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லை, பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது அப்பாவுடைய ஸ்தானமும் கூட. அப்பாவின் வழியில் கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களுக்குள்ள அண்ணன் தம்பி அப்பா எல்லாரும் பங்கு பிரிச்சுக்கிறது, சொத்து பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள், இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடக்க முடியல, பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாருன்னா அந்த மாதிரி நேரங்கள்ல சுமூகமா சண்டை சச்சரவுகள் இல்லாம பிரிச்சுக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு ஒரு நல்ல நேரம் தான் சொல்லி சொல்லணும். இதுல கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் அவருடைய வீட்டுல, சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று நான்காம் இடத்துல இருக்காரு. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், அதை குறிக்கும். நல்ல முன்னேற்றம், வண்டி வாகனங்கள் எல்லாமே அதுல முன்னேற்றங்கள் ஏற்படத்தான் வாய்ப்பு உண்டு, தவிர குறைபாடுகள் வராது. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரிஷபராசியில வரும்பொழுது அவருடைய நிலை உச்சம். இதே ரோஹிணி நட்சத்திரத்துல நின்னாரு அப்படின்னாக்க இருநூறு மடங்கு பலனை அவர் செய்வார். அவருடைய தசாபுத்தி காலங்களோ ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருநூறு மடங்கு பலனை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா ரோஹிணி சந்திரன். மிருகசீரிச நட்சத்திரம் ரெண்டு பாதம். மிருகசீரிசம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னாலே முருகன் அர்த்தம். இந்த செவ்வாயினுடைய வழிபாடு, முருகனுடைய வழிபாடு என்பது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரங்கள்லாம் எந்த ஒரு செயலையும் செஞ்சு முடிக்கிறதுக்குன்னு ஒரு வேலை செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. அவர் வந்து உங்களுக்கு வந்து இந்த கலியுக வரதனே அவர் தான். அப்ப எந்த ஒரு செயலையும் சுமூகமாக நடக்கிறதுக்கு அவரும் வழிவகுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வழி வாய்ப்புகள் உண்டு. எதுவா இருந்தாலும், பெரிய விஷயமா இருந்தாலும் சின்ன விஷயமா இருந்தாலும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.